பொதுவாக பெண்கள் இப்போலாம் சம உரிமை கேட்குறாங்க, தப்பு இல்லை, தரலாம். அப்புறம் அவங்க மட்டும் எதுக்கு பெண்கள் பேருந்து, அதுவும் இல்லாமல் ட்ரெயின்லேயும் தனியாக பெண்களுக்கு தனி கம்பார்ட்மெண்ட், சரிங்க தப்பு இல்லை. அப்போ பெண்கள் பாகுபாடு பார்க்கும்போது எதுக்கு சம உரிமை தரணும்? இந்த வீடியோவை பாருங்கள், சம உரிமை தரலாமா வேணாமான்னு நீங்களே சொல்லுங்கள். வட இந்தியாவில் எப்பவும் ட்ரெயின்லாம் நெரிசலாக தான் இருக்கும். இதனால் ஆண்கள் ட்ரெயினில் பெண்கள் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுறது சகஜம். ஆனால் பெண்கள் போலீஸ்கிட்ட இந்த மாதிரி பெண்கள் கம்பார்ட்மெண்ட்டில் ஆண்கள் ஏறுறாங்கன்னு சொன்னால் போதும், அடுத்த ஸ்டாப்பிங்கே தர்ம அடி தான். அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. போலீஸ் ட்ரெயின் நிற்கிற வரை வெயிட் பண்ணுறாங்க. ட்ரெயின் நின்னதும் லேடீஸ் கம்பார்ட்மெண்ட்டில் போய் இருக்கிற ஆண்களெல்லாம் செம்ம அடி அடிக்கிறாங்க. ஆனால் ஆண் சிங்கங்கள் அடி வாங்கிக்கிட்டே அமைதியாக போயிடுறாங்க. இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஆண் மட்டும் போலீஸை பார்த்துட்டே உள்ளேயே நிற்கிறாரு. அவருக்கு மட்டும் செம்ம அடி விழுது. நல்ல வேளை ட்ரெயினில் ஒருத்தர் ஃபேமிலியோடு ஏறினதுனால தப்பிச்சாரு, இல்லைன்னா அவருக்கும் செம்ம அடி விழுந்திருக்காங்க. நீங்களே பாருங்கள் எப்படி போலீஸ் அடிக்கிறாங்கன்னு. இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு எப்படி சம உரிமை கொடுக்க முடியும்? இது தவறா சரியா? சம உரிமை பற்றி பேசுகிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போலாம் எங்கே பார்த்தாலும் சம உரிமை பெண்கள் கேட்டுக்கிட்டே சுற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டே சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த லிங்க் இருக்குது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.